பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் ஆனி மாத சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்துள்ள இந்நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. காரைக்காலில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சிவலோகநாதர் சுவாமி கோவிலில் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஸ்ரீ சிவகாமி அம்பாள் உடனுறை ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தானத்தில் உலக நன்மைக்காகவும் மழை வேண்டியும் உணவு பஞ்சம் நீங்கி விவசாயம் செழித்திடவும் ஏகாதச ருத்ரஹோமம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலய வளாகத்தில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் வைதீக முறைப்படி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இறைவனை பணிந்து கொண்டு எல்லோரும் எல்லா நலங்களும் பெற சர்வமங்கள
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே மெட்டூரில் நூற்றாண்டு பழமையான பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஜம்புதுரை அம்மன் கோவில் வருடாபிஷேக நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவை ஒட்டி பல்வேறு புண்ணிய நதியில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் தாரை தப்பட்டையுடன் வான வேடிக்கைகள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பிரம்மாண்ட யாகசாலையில் வைக்கப்பட்டு சிவாச்சாரியார்கள் சிறப்பு யாகத்தை தொடங்கினர். இதையடுத்து வேத மந்திரங்கள் முழங்க ஜம்புதுரை அம்மனுக்கு புனித நீர், இளநீர், பால், நெய், தேன் உட்பட இருபத்தி ஓரு வகையான சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
படஜக்தியாதனாய நமः. படஜக்தமூர்தனே.
காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் அருள்மிகு ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி ஆலயத்தில் உலக நன்மைக்காக வேண்டி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏகாதச ருத்ரா ஹோமம் நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஆனி மாத புனர்பூசம் தினத்தில் ஏகாதச ருத்ர ஹோமம் நடைபெறுவது வழக்கம். அவ்வாறு இருபத்தி ஆறாம் தேதி ஏகாதச ருத்ர ஹோம விழா நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச நீரால் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பூஜிக்கப்பட்ட கலச நீரால் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றதைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் திருக்கோவிலில் பதினாறாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை மற்றும் சுமங்கலி பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமம், ஸ்ரீ விநாயகர் ஹோமம் நடைபெற்ற பின் சுவாமிக்கு பல்வேறு நறுமண திரவியங்களால் சிறப்பு அபிஷேகமும் அலங்கார ஆராதனையும் நடைபெற்றது. இதையடுத்து நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை மற்றும் சுமங்கலி பூஜை நடைபெற்றது. திருமண பாக்கியம் வேண்டியும் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டியும் ஏராளமான பெண்கள் நாமாவளிகளுடன் மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தினர். விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கலில் உள்ள ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் கோவிலில் ஆணி பிரம்மோற்சவ திருவிழா தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் ஆனி மாத பிரம்மோற்சவ விழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடந்து வருகிறது. பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்ட விழாவை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட தேரில் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள், செங்கமல தாயார் எழுந்தருள பக்தர்கள் கோவிந்தா கோபாலா என்ற பக்தி கோஷம் முழங்கியபடி தேரை இழுத்து வழிபட்டனர். தேரோட்டத்தில் பெண் பக்தர்கள் பஜனை பாடியும் கோலாட்டம் ஆடியும் பக்தி பரவசம் அடைந்தனர். கும்பகோணம் புனித அன்னை ஆலய பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆண்டுதோறும் ஆடம்பர தேர்பவனி விழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பேண்ட் வாத்தியம் வான வேடிக்கை முழங்க கொடி பவனியாக எடுத்து வரப்பட்டு அருட்தந்தைகள் விசுவாசம், அடைக்கலம் ஆகியோர் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. வருகிற பத்தொன்பதாம் தேதி மாலை ஆடம்பர தேர்பவனி விழா நடைபெற உள்ளது. இதில் திரளான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் ஜெகநாத பிள்ளையார் கோவில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கடங்கள் புறப்பாடாகி கோவிலை சுற்றி வலம் வந்தது. பின்னர் புனித நீர் கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறையினரின் அன்பான வேண்டுகோள்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே குழகர் கோவிலில் பாலாஸ்தாபனம் செய்யப்பட்டது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று காலை சிறப்பு யாக பூஜையுடன் விமானம் பாலாஸ்தபனம் செய்யப்பட்டது. அதன் பின்னர் திருப்பணிகள் செய்வதற்கான பூர்வாங்க பணிகளும் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருப்பணி உபயதாரர்கள் மற்றும் கிராம மக்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே அம்மாப்பட்டியில் அமைந்துள்ள புனித வனத்து அந்தோணியார் ஆலயத்தின் மின் அலங்கார தேர் பவனி சிறப்பாக நடைபெற்றது. புனிதர் பெருவிழாவை முன்னிட்டு பூக்கள், பழங்கள், இனிப்பு வகைகள் மற்றும் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அந்தோணியார் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
ஆரோக்கியமான மூன்றாவது உபயம் கல்லுப்பட்டி ஆரோக்கிய ஆசிரியர்கள் சார்பாக யாராவது ஒருத்தர் வாங்கிக்கங்கப்பா. நம்ம ஊர் பசங்க சார்பாக மகிமை.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே விராச்சிலையில் உள்ள புனித சூசையப்பர் ஆலயத்தில் நூற்றி இரண்டாம் ஆண்டு சப்பர தேர்பவனி வெகு சிறப்பாக நடைபெற்றது. தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் தலைமையில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. பின்னர் வண்ண மலர்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித சூசையப்பர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
ராமநாதபுரம் அருகே வாலாந்தரவை பகுதியில் உள்ள ஸ்ரீ ஆண்டி ஐயா ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கடங்கள் புறப்பாடாகி கோவிலை சுற்றி வலம் வந்தது. பின்னர் புனித நீர் கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஆச்சாரியானாம் கோயிலில் வடக்கு பக்கத்திலே வருண பகவான் சீரும் சிறப்புமாக காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். விஸ்வகர்ம ரூபமேதி தத்புருஷ ஆச்சாரியானாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே காந்தி சாலையில் அமைந்துள்ள பாதாள விநாயகர் கோவிலில் கும்பாபிஷேக நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கடங்கள் புறப்பாடாகி கோவிலை சுற்றி வலம் வந்தன. பின்னர் புனித நீர் கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்களுக்கும் தெளிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த தல தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி கோவிலில் விதைத்தெளி உற்சவம் நடைபெற்றது. விதைத்தெளி உற்சவத்தை முன்னிட்டு நாகராஜ கணபதி சந்நிதியில் வைத்து விதை நெல் பூஜிக்கப்பட்டது. பூஜிக்கப்பட்ட விதை நெல்லை ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி ரிஷப வாகனத்தில் எடுத்து வந்து நந்தவனத்தில் தெளிக்கும் உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே சக்கரமல்லூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள திரு கண்டீஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கடங்கள் புறப்பாடாகி கோவிலை சுற்றி வலம் வந்தன. பின்னர் புனித நீர் கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் இன்று காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மூலவரை தரிசிக்க பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. ஆண்டிற்கு ஒருமுறை உற்சவர் பெருமாளின் கவசங்களை கலைந்து ஜேஷ்டாபிஷேகம் எனும் சிறப்பு திருமஞ்சனம் நடைபெறுவதால் காலை பத்து மணி முதல் ஐந்து மணி வரை பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. திருமஞ்சன சடங்கு சம்பிரதாயங்கள் முடிந்த பின்னர் வழக்கம் போல் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே நாலு வேதப்பதி கிராமத்தில் உள்ள ஆதி பராசக்தி கோவில் கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கடங்கள் புறப்பாடாகி கோவிலை சுற்றி வலம் வந்தன. பின்னர் புனித நீர் கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து சென்றனர்.
ஓம் ஓம் சக்தி பட்டாபூச்சி பறந்து அருளாசை வழங்குகிறது. ஓம் சக்தி தீர்த்தத்திலே கற்பூரம் ஏற்றி இங்கே அபிஷேகம் செய்கிறார்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி. இப்பொழுது தன் திருக்கரங்களால் கோபுர விமானத்தை
திருச்சியில் பழமை வாய்ந்த உமா மகேஸ்வரி சமேத கரியமாலீஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கடங்கள் புறப்பாடாகி கோவிலை சுற்றி வலம் வந்தன. பின்னர் புனித நீர் கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.